அதம்தக்கா நான் இன்றைக்கு பார்த்தேனான் மாற்று சிங்கள மாற்று அவளை சிங்கள மீடியாக்களில் வீடியோ கீப்பேர் தாழ தீனுவான் வீடியோ சிலவை சிலதுகள் போடப்பட்டிருக்கிறது எப்படி என்றால் முதலாவது பிரச்சனை வந்து பார்லிமெண்டில் வந்து நான் வந்து லைவ் போட்டது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் பார்லிமெண்ட்டைக்கு நம்ம லைவேக்காக தேம்மா இங்கே வரதிக்கிற கீழே தீனுவான் இத்தக்ட்டே இங்கே வரது கீழே பார்லிமெண்ட் இடத்துல ஃபோனைக்காக கறங்கின்றாம் அது பிழை என்றால் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஃபோன் அரங்க ஃபோன் கொண்டு போக முடியாது என்றால் ஏற்ககினா அப்படி கீழ்த்தி என்னோன்னு ஏண்ட காலை அப்படி ஹமரா பார்லிமெண்ட்டுக்கு மீன்னு சொன்னாவினே அப்படியானவர்களை அப்படியானவற்றை எங்களுக்கு முதலே சொல்லியிருக்க வேண்டும் நாங்கள் நெடுக பாராளுமன்றம் சொன்னவர்கள் அல்ல அன்றுதான் முதன் முதலாக பாராளுமன்றம் சென்றேன் இரண்டாவது விடயம் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் தேவனி ப்ராப்ளமிக்க மாட்ட கீழ்த்தி என்னவோ பாரால மண்டத்திலே சரிகின்ற சாපட்டு அட்டயின். சாප சிட்டயின் சிட்டே வைத்துக்கொண்டண்டு வாய் த்துடைத்தேன் என்று சிங்களலா மீடியா களிலே எழுளிதியிருக்கிறார்கள். දෙවැනි වරදක් මටප මගේ වෙනුවට ප්‍රකාශ කරල තියෙනවා. පාලිමந்துදු ඇතුළේ කෑම කනදනට මම පාலிමெந்து බිල ති කටපියදුව කියලා மீடிய ගහல තිවා. එතකොட මீடியா மிිනිසு போොட்ட දෙதனகண்டோனே. ீடியாக்கர அக்களும் வந்து கொஞ்சம் திங பண்ண வேணும். இப்படியான பொய்யான விஷயங்களை வந்து பரப்பதற்கு முன்னம் මේ ව வருදි ප பிர්‍රකාශ කண කින්. ඇத்தமணோவா வருதி மனகிற ழண்டோனே. சரியானபடியம் எப்பளையான விடியம் என்ன என்ப வெற்ற இப்ப சந்தமாக தெரிந்து கொள்ள வேண்டு. ඇத்தரமை வீடியோவைக்காவே உண்மையாக வீடியோ வந்தது எப்பவெறால். மம சந்தை இல்லைன காலே இக்கேண்ணே நான் தேர்தல் வாக்குகள் கேட்கின்ற நிலம நேரங்களிலே வினம பக்ஷைக்கு இங்கே இக்க நிக்கவில்லை ஆகிய ஹேண்ட் லீஃபுக்க மட்டும் தூண்டான் வேறு பக்ஷையிலிருந்து வந்த ஒருவர் வந்து அவருடைய ஹேண்ட் லீஃப் அதாவது க என்ன சொல்கிறது கைப்பிரதியை எனக்கு தந்தார் தமிழ் மக்களுக்கு இது நன்றாகவே தெரியும் தமிழ மினிஷம் இங்கே வந்திடமே தாண்டுவான் இத்தக்கோட்டை ඒ ඩුව එක ගැල්ලලා මෙතන මික්ස් කරලා. අදේ මාරි අද බීඩියෝ එක කොන්තිගේ මික්ස් පණිවිටට. මම පාලිමැන්තු ඇතුළේ පාලිමෙන්න්ට් බිලිංක් කටපිය දෙෙනවා කියලා කට්ටිය මීදානවා. நான் பார்லிமெண்ட்டு அத்து உள்ளுக்குள்ளே இருந்து பார்லிமெண்ட் பில்லில் வாய் தொடுத்தது போட்டுக் இருக்கிறார்கள் மே வகை மீடியா பரதி பிரகாஷ கரணக்கூட்ட வீடியாக நான் அப்படி தினகாண்டு போடுவான் இவ்வாறான மீடியாக்களில் பரதி பிரகாஷ் அது ஃபேமஸான மீடியாக்கள் வந்து பிழையான விஷயங்களை பரப்பும் போது அவர்களுடைய சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முடியும் அப்போ சிங்கள தமிழ ஜனதாவை சிங்கள தமிழ் மக்கள் இது சம்பந்தமாக மேவென மே மே சம்பந்தவை ஹரியேவால் பரதிவாள் தன கண்டதமாம் வீடியோ தானே சரியான விஷயம் பிழையான விஷயம் என்ன என்பது சம்பந்தமாக தெரிந்து கொள்ளணும் என்பதற்காக இந்த வீடியோவை போட்டியிருக்கிறேன் கருணா கர்லா தயவு செய்து இவ்வாறான பிழையான வீடியோக்களை மே வகை வரதி பிரகாஷ வீடியோவா சயகரன் டிபா ஷேர் பண்ண வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் குடாக் மேவே மேவாவளிங் இல்லைன்னு கொண்டுட்டு மீ மே ஷேகரண்டிப்பா புலுவண்ணன் சிங்கள மினிசு கவுருடைய மீக்கு பலனுவானோம் யாராவது சிங்கள மக்கள் இதை பார்ப்பாரில் இருந்தால் கருணாகரில் மேட்டிக்க ஷேகரண்ட மீ லைவுக்கு ஷேகரண்ட தயவு செய்து இந்த வீடியோவை இருக்கா ஷேர் பண்ணுங்கோ ஏனிசா இதன் மூலம் அதனாலே മേവകെ വരതി പ്രകാശ അപ്പോൾ സിങ്ങള തമിഴ് ജനതാവട്ടെ അപ്പോൾ രട്ട ജനവാ ജനതാവട്ടെ ഇന്നമാതിയാണ് പിള്ളയാണ് കരുത്താടുകൾ എങ്ങനെയിങ്ങളും മുഖ്യമാങ്ങിയുടെ നാട്ടു മക്കളും പോകാമിരുപ്പതായിത്വ അപ്പിടത്തെ തിയകണ്ടുള്ള எங்களை அப்புடி வைத்திருக்க முடியும். தேவ் செய்து சிங்களல மகள் இதை பகிறவும். கரணாக்கல்ல சிங்கள ஜனதாவா ගේ வீடியக சுட்டமேஷயக்ரண்டு. சிங்களந்தீரத்தினவா தமிழ்ழ என் குடுத்திருக்ேன். சோ உங்களுக்கு ஆ சந்தமான நலைச்சுப்ப வடிவா இருக்கும் நிெக்கரனோகட மேவගේ மொகதோனே பாலிமந்துவே அத்துலக்கே கொள்ள ன கண்டக்கவாகி மக்கியே. பாலிமந்து அத்துலே ோன் அர ண்ட பரிண. உள்ள கு வந்து ஃபோன் கொண்டு போ முடியாதண்டால். இதாට දෙசிய விசிபகினாාව 1 வ தஞ்ச பே கொண்டு வந்திருந்தார்கள். இோ டிீவ தஞ்ச பேருக்கு முடியா. எததுராக சட்ட நரவடி கேட்டு மாற கேட்டு கொள்ளுரே. ඒ දෙசிய விසිප පස්தனாටම පலி மந்த வேகන්න මිනිස්ස හම මේ ஆக்ஷණ එකගண்ட කියලා සාධණයක්க்கானுக்க மங்கினோ. Thank ச so much. போதி. டாக்ட. ராமனாதச்சுண டாக். ராமனாாதன் அர்ஜண.